அனைவருக்கும் வணக்கம். அவ்வை பிராட்டியார் பாடலிலிருந்து ஒரு மூன்று பாடல்கள். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய் விடும். இப்போ இதில் வந்து நமக்கு அவ்வை பிராட்டியார் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத என்னோட புரிதலை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அப்படின்றத முதல் இதிலே கொடுத்துட்டாங்க. இப்போ சிந்திக்கணும் அப்படின்னாலே நம்ம அனுபவித்து பார்த்தா தான் அதை சிந்திக்க முடியும். அதாவது பார்க்கணும். அதை பார்க்கணும் அப்படின்னா எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா கணவன் மனைவியை பார்க்கணும், மனைவி கணவனை பார்க்கணும். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா தான் மோ மனைவி இப்படி இருக்காங்க, கணவன் இப்படி இருக்காரு அப்படின்றத சிந்திக்க முடியும். அப்படி இல்லைன்னா சிந்திக்க முடியாது. நம்ம வாயில சொல்றது இல்லை அப்படின்னு இங்கே தெள்ள தெளிவாக கொடுத்துட்டாங்க. சிந்திக்கணும்னு சொல்லிட்டாங்க. வாயால் சிவாய நமன்னு சொல்றதுனால எந்த இதுவும் கிடையாது. ஆனால் சிந்திச்சா அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவேன்ட்டாங்க. அபாயம் ஒரு நாளும் இல்லைன்ட்டாங்க. அதாவது சிந்தித்து இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு நாளும் அபாயம் இல்லைன்ட்டாங்க. உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய் விடும். விதியே மதியாய் விடுமா சிந்திச்சு இருக்கவங்களுக்கு. அப்போ நமக்கு விதின்னு ஒன்று இருக்குது. அந்த விதி எதுன்றது தான் இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது. அடுத்த ஒரு பாடல். ஒரு பயனாவது உடம்பின் பயனே தரும் பயனா சங்கரனை சார். இந்த உடம்பு எடுத்தது பயன், ஒரே ஒரு பயன் என்ன அப்படின்றது சங்கரனை சாரணும். சாரணும் அப்படின்னாலே பார்க்கணும். பார்க்கறதாதான் சிந்திக்க முடியும் அப்படின்றத இங்கே தெள்ள தெளிவாக இருக்குது. இன்னொரு பாடலில் குருவடிவாகி குவளையன் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை கலைத்தே உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில். குரு வேணுன்றதை இங்கே மொத இதுலேயே கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் மூணாவது வரி வாங்க, குரு கிடைச்சதுக்கு அப்புறம் குரு இருந்தால் தான் இதை அடையவே முடியும் அப்படின்றத தெள்ள தெளிவாக இருக்குது. இப்போ முதல் நம்ம ஒரு வீடியோ போட்டப்ப வாடாத மலர் வாடிய மலர்னு ஒன்று கொடுத்துருந்தது. இப்போ அந்த வாடாத மலர் என்ன அப்படின்றத இங்கேயே கொடுக்குறாங்க பாருங்க. அதுக்கான பதிலை வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி. வாடாத ஒரு வகை இருக்குது, அது எனக்கு மகிழ்ந்து எனக்கு அருள்னீங்களே, அது எப்படின்னும் சொல்கிறாங்க. கோடாயுதத்தால் கொடுவினை கலைத்தே. இந்த கொடுவினை அப்படின்றதே அபாயம்தான். அந்த அபாயம்தான் கொடுவினை. அதை கலைத்தாங்க. எதுனா கோடாயுதத்தால் கொடுவினை கலைத்தே. கோடாயுதத்தால தான் அந்த கொடுவினையை கலைச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா ஒவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில். காதுன்னு சொல்லலை, செவியில்னு சொல்லியிருக்காங்க.